வணக்கம். தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு அரசு வேலைங்கிறது ஒரு பெரிய கனவு, ஒரு பாதுகாப்பு, ஒரு மரியாதை. ஆனா அந்த கனவு நனவாகிறதுக்கு பதிலா மாசக்கணக்குல தாமதமாகிட்டே போனா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம தமிழக அரசு போக்குவரத்து துறையோட ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆட்சேர்ப்புல ஏற்பட்டிருக்கிற இந்த பெரிய காத்திருப்புக்கு பின்னால என்னதான் இருக்குன்னு விரிவா பார்க்க போறோம்.
இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கேளுங்க. இது ஒரு தனிநபரோட குரல் இல்ல. இது அரசு வேலையை நம்பி பாத்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு இன்னைக்கு வருமானம் இல்லாம தவிக்கிற ஆயிரக்கணக்கான இளைஞர்களோட ஒட்டுமொத்த குரல். அவங்களோட தியாகமும் வலியும் நிறைஞ்ச காத்திருப்பு இது.
ஒரு பிரகாசமான வாய்ப்பா தெரிஞ்ச விஷயம் எப்படிங்க இப்படி ஒரு முடிவே இல்லாத காத்திருப்பா மாறுச்சு? இந்த நம்பிக்கை எப்படி ஒரு நீடித்த மௌனமா உருமாறுச்சு? வாங்க, இதுக்கு பின்னால என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம 100 200 பேரை பத்தி பேசலங்க. 2025ஆம் ஆண்டுக்கான ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆட்சேர்ப்புல ஏற்பட்டிருக்கிற இந்த தாமதத்தால ஆயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது, இது ஒரு சமூக பிரச்சனை.
இந்த டைம்லைனை பாருங்களேன். 2024 கடைசியில அரசாங்கம் அறிவிப்பு வெளியிடும்போது எல்லாருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை. 2025 தொடக்கத்துல இளைஞர்கள் எல்லாம் அவங்க வேலையை விட்டுட்டு கடன் வாங்கி ட்ரைனிங் எடுத்தாங்க. பரீட்சையும் நல்லபடியா நடந்து முடிஞ்சுது. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பெரிய அமைதி. இன்னைக்கு வரைக்கும் எந்த பதிலும் இல்ல.
அடுத்து எல்லாருடைய மனசுலயும் இருக்கிற ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். ஏன் இந்த ஆட்சேர்ப்பு பணி இப்படி முடங்கி கிடக்குது? இதுக்கு பின்னால இருக்கிற உண்மையான காரணங்கள் என்னவா இருக்கும்?
அரசு தரப்புல சொல்லப்படுற காரணங்கள் இதெல்லாம் தான். போக்குவரத்து கழகங்களோட நிதிநிலை சரியில்லையா, சில நிர்வாக சிக்கல்கள் இருக்காம், சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் டைம் எடுக்குதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் தான் அதிகாரப்பூர்வ விளக்கங்களா இருக்கு.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த காரணங்கள் எல்லாம் சரிதான்னு வச்சுக்கிட்டாலும் பல மாசமா ஒரு நியமன பணியை நிறுத்தி வைக்க இது போதுமானதா? இந்த தாமதத்தால ஏற்படுற உண்மையான பாதிப்புகள் என்ன? வாங்க பார்க்கலாம்.
இப்போ இந்த தாமதத்தோட இன்னொரு பக்கத்தை பார்ப்போம். நம்பர்ஸ்க்கு பின்னால இருக்கிற மனுஷங்களோட வலிகளையும் அவங்க கண்ணீரையும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். இது வெறும் அங்கி அம்சம் இல்லைங்க, ஆயிரக்கணக்கான பேரோட வாழ்க்கை.
இது இன்னொரு தம்பியோட வேதனை. இந்த தாமதம் அவங்க வேலையை மட்டும் பாதிக்கல, கல்யாணம் மாதிரி வாழ்க்கையோட முக்கியமான கட்டங்களையே கேள்விக்குறியாக்கியிருக்கு. இது தனிப்பட்ட ஒருத்தரோட மன அழுத்தமா இல்லாம ஒரு முழு குடும்பத்தோட நிம்மதியே குலைக்குது.
பாருங்க, இது வெறும் வேலை தாமதம் கிடையாது, இது ஒரு முழுமையான நெருக்கடி. வாங்கின கடனுக்கு வட்டி ஏறிக்கிட்டே போகுது, எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு மன அழுத்தம், வருமானம் இல்ல, மொத்தத்துல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்னைக்கு ஒரு பெரிய கஷ்டத்துல இருக்கு.
இந்த பிரச்சனை அப்ளை பண்ணவங்களோட மட்டும் நிக்கல. இந்த தாமதம் ஒட்டுமொத்த பொது போக்குவரத்து சிஸ்டத்தையே பாதிக்குது. இது உங்களையும் என்னை மாதிரி பொதுமக்களை எப்படி பாதிக்குதுன்னு பார்க்கலாமா?
இந்த சார்ட்டை பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். நமக்கு தேவையான டிரைவர்களுக்கும் இப்போ வேலையில இருக்கிற டிரைவர்களுக்கும் நடுவுல எவ்வளவு பெரிய கேப் இருக்கு பாத்தீங்களா? இந்த பற்றாக்குறை தான் எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம்.
ஆளுங்க கம்மியா இருக்கிறதால என்ன ஆகுது? நிறைய கிராமப்புற ரூட்ல பஸ்ஸை குறைச்சிட்டாங்க. இருக்கிற டிரைவர்களுக்கு ஓவர் டைம். அதனால அவங்க சோர்வடைறாங்க. இது பயணிகளோட பாதுகாப்பையே கேள்விக்குள்ளாக்குது. கடைசியில பாதிக்கப்படுறது யாரு? தினமும் பஸ்ஸை நம்பி இருக்கிற நம்மள மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் தான்.
அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எந்த பதிலும் வராததால இப்போ பாதிக்கப்பட்ட இளைஞர்களும் அவங்க ஆதரவாளர்களும் அவங்க கையில ஒரு ஆயுதத்தை எடுத்திருக்காங்க. அதுதான் சோஷியல் மீடியா. அங்க அவங்க குரல் ஓங்கி ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு.
இந்த ஹேஷ்டேக பாருங்க, #TNTransportJobsDelay. இதுதான் இப்போ அவங்களோட குரலா சமூக வலைதளங்கள்ல ஒலிச்சிட்டு இருக்கு. இது ஒரு டிஜிட்டல் போராட்டமாவே மாறிடுச்சு. தங்களுக்கு நீதி வேணும்னு அவங்க உரக்க கேக்குறாங்க.
எங்களுக்கு எப்போ போஸ்டிங் கிடைக்கும், நாங்க பட்ட கஷ்டத்துக்கு எந்த மதிப்பும் இல்லையா அப்படின்னு இந்த மாதிரி கேள்விகளால சோஷியல் மீடியா நிறைஞ்சிருக்கு. இது அவங்களோட கோபத்தையும் விரக்தியையும் ரொம்ப தெளிவா காட்டுது. இறுதியா இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு என்னதான் தீர்வு? அரசாங்கம் உடனடியா என்ன செய்யணும்? வாங்க பார்க்கலாம். தீர்வு ரொம்ப சிம்பிள். அரசு செய்ய வேண்டியது மூணே விஷயம்தான். முதல்ல போஸ்டிங் எப்போன்னு ஒரு தெளிவான தேதியை சொல்லுங்க. ரெண்டாவது, ஏன் இவ்ளோ லேட் ஆச்சுன்னு வெளிப்படையா ஒரு விளக்கம் கொடுங்க. மூணாவது, இனியும் தாமதம் பண்ணாம வேலையை முடிங்க.
அவங்க ரொம்ப பெருசா எதுவும் கேட்கலைங்க. ஒரு உறுதியான பதில், இந்த மாசம் போஸ்டிங் வரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை போதும். அது ஒண்ணுதான் இப்போ ஆயிரக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கையில இருக்கிற அந்த நிச்சயமற்ற நிலையை முடிவுக்கு கொண்டு வரும். அதுவே அவங்க கேட்கிற குறைஞ்சபட்சம்.
இந்த இளைஞர்களோட கனவு வெறும் ஒரு அரசு வேலை இல்ல, அது அவங்க குடும்பத்தோட எதிர்காலம். அவங்க உழைப்புக்கு மதிப்பு கொடுத்து அரசாங்கம் உடனடியா ஒரு நல்ல முடிவை எடுக்கணுங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும். அவங்க எல்லாரும் ஒன்னா கேக்குறது இதுதான், எங்களுக்கு இப்போ பணி நியமனம் வேண்டும்.